அற்புதமான வளர்ப்பு சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்கள் வெற்றி வாய்ப்பை இழந்த சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் மருது காளை மாட்டி
தலையிட மேல இருக்கிற கேமரா கொஞ்சம் காசு கிடையாது, 20 லட்சம் ரூபாய். வண்டியை மூவ் பண்ணுங்க.
கொடிக்குளம் கல்பனா சேவர் உரிமையாளர் MRP பிரபான விழாவடை வாங்க. அப்புறம் முன்னாடி கையில பிடிச்சி இழுத்துருக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. வண்டி கொஞ்சம் முன்னாடி போட்டேன்.
வண்டி வண்டி மூவ் பண்ணுங்க. வட டைட் ஆச்சுன்னா இறக்கிறோம். வட டைட்டா வந்துச்சுன்னா இறக்கி வண்டி மூவ் பண்ணுங்க. ரைட் மூவ் பண்ணுங்க.
அப்புறம் ஒரு ஆள் முன்னாடி வந்து என்னோட கயத்தை பிடிச்சி இழுத்து விடுங்க. ஓய் நிப்பாட்டிங்கப்பா.
ஓகே, வண்டி போட்டு வண்டி போட்டா.
கடைசி போன பிறகு டைம் ஸ்டார்ட்.
Time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த பாசாங்கரைக்கு தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பாசாங்கரை அந்த காளைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு 448 கிராமங்களை உள்ளடக்கிய 5 நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு JS நண்பர்கள் ஆப்பநாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை உரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
சக்கந்தி ஊராட்சி பாசாங்கரை அழகர் அவரது மருது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த 448 கிராமங்களை உள்ளடக்கிய 5 நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு ஆப்பநாடு JS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் வேலி அசையா, தென்றலும் புயல் உன் வீரியத்தில் தெரியா, ஏழு வல்ல நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடரா, மேனியை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொருத்தி இருந்த பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் செவன்கம்மாய் தாண்டிக்கம்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை அந்த காலை நிறுவுவதற்காக கல்லர் சவுந்தரநாயகம் என்பது வாடிவாசல் பக்கத்தில் இன்னும் 10 மாடு இருக்கு. மாட்டுக்கார அடுத்தடுத்து கொண்டு உள்ள உட்காந்துங்க. யார் முதல் வராங்களோ அவங்க வெற்றி பரிசு லேட் பண்ணிக்கலாம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டி உங்களுக்கு 10 மாடு இருக்கு. அனைத்து மாடுகளும் சிறந்த காளைகள் தான். டைம் இல்ல. அடுத்தடுத்து மாடு சுற்று அறிவிச்சோடு வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்து உட்காந்துருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுர சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த பாசா கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆப்பநாடு JS நண்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிரில் முத்தம் பதிக்க வந்த 9 நண்பர்களாக என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் 4 நாள் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி கொத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நீளம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா காளை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னரின் புகழ் ஓங்கினார். உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறார். நயினார் கோவில் ஒன்றியம் மூவலூர் உதயகுடி கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். பத்திர காளியம்மன் பூக்குழி உற்சவ விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகரபுரத்து மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகள் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமணி நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு படிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 நண்பர்களா,
ஊட்டில்லா கொண்ட குப்பை சென்று சேர்ந்து
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றன.
காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்தினார். அந்த 448 கிராமங்களை உள்ளடக்கிய 5 நிலை மரப நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ஆப்பநாடு JS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பங்கு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டார்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட வஞ்சி வேட்டா.
அஞ்சு பிறத்தால் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
எவ்வளவு மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான 9 வீரர்களா?
ஒரு காளையா, 9 நண்பர்களா, கட்டுடல் வேடியா, கருமலை நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா? சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை என்னை எவ்வளவு வேண்டுமானாலும் காலை இழுத்து பிடித்துக்கோ, என் அடையாளத்தை தொட்டால் என் கொம்புகளை உபயோகப்படுத்துவேன் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
பாக்கு வைத்து 10 நாள் விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதம் ஏந்தி வந்த காளையா என்ற பொருத்தியிருந்து பார்ப்பார்.
தன் எஜமானி புகழை நிலைநாட்டிட வெறிகொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா? இல்லை இந்த யுத்த களத்திற்கு நாங்களே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நெஞ்சிருக்கும் தன்னெஞ்சில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பில் நூறு கண்டு தயங்காது, தரையில் சூடு கண்டு ஒதுங்காது, ஓட ஓட தேக தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத, பெயர் ஒன்று செயலாக, செயலொன்று சுவடாக, சுவடு ஒன்று வரலாறு ஆக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். 5 நிலை மரபர் நாடு 448 கிராமங்கள் உள்ளடக்கிய தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ஆப்பநாடு JS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்டார் மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார். சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னரின் புகழ் ஓங்கினார். ஐந்து நிலை மரப நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ஆப்பநாடு JS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, தர்ம நாயகரா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது நண்பர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வேண்டாம் குப்பை சென்று சேர்ந்துவிடு,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்ட, நெஞ்சில் சிறிது பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மாதட்டி சொல்லும் மாட்டார்,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான மூவலூர் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றன. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பான ஒன்பது வீரர்களா,
ஆதியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆதியுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிமலையின் தீ பிளம்பா, இடி விளக்கம் செய்து பாய்ந்து வரும் அக்கினி குழம்பா, எதையும் எதிர்கொள்ள தயார்தான். எங்களது வீரம் விதைக்கப்பட வேண்டும், இந்த மண்ணிலே வீரம் பொறிக்கப்பட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணில் வைந்தர்கள். தூவல் ஐந்து நிலை மரப நாடு தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு ஆப்பநாடு JS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊட்டி மேட்டுப்பாளையம் தொழிலதிபர் திரு வேலுசாமி அவர்கள் சார்பாக 21 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊட்டி வேட்டு பாளையம் தொழிலதிபர் வேலுசாமி அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 502 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இடியா புயலா எரிமலையின் தீ பிளமா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா பகை முரசா என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். 448 கிராமங்கள் உள்ளடக்கிய 5 நிலை மரப நாடு தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு ஆப்பநாடு JS நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமைய நாயகரா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்கள் அன்பான வேண்டுகோள், வாழை எவ்வளவு வேணாலும் சமைப்பீங்க, சுருட்டி வெட்டி சுட்டி இருக்கக்கூடாது, அடுத்து தவறு பண்ணக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறமா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
ராமநாதபுரம் மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு தூவல் தர்மமுனீஸ்வர் துணையுடன் JS நண்பர்கள் ஆப்பநாடு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அதை ஜோர சீட்டி அடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டனா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவந்த மன்னால் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடா.
பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காலைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வர் துணையுடன் JS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
போவதியார் சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க வரவு ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
VS audios காலந்தபடி கொஞ்சம் சவுண்ட் வைக்க. அருமையான ஒரு உரிமைக்கு சிவப்பு கலர் கேபிள் கொஞ்சம் சவுண்ட் வைக்க வாழை பொறுத்து பார்க்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நாடகம் கிளம்பி விட்டனா?
இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
வெல்ல போவதியார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நாயகரா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வரிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஓப்பில்லா பண்டம் கோப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கா,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற நெஞ்சில் சிறிது பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரு.
தமிழன் மாதத்தை செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
பூவலூர் உதயகுடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியில் வீழ்ந்தது யார்?
வெல்ல போவதியா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுர சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆசா கருணைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆப்ப நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
அழகரவரது மருது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
JS நண்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் மருது காலை.
அந்த காலைகளை அடக்கி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் 448 கிராமங்களை உள்ளடக்கிய 5 நிலை மரப நாடு தூவல் தரும முனீஸ்வரர் துணையோடு ஆப்பநாடு JS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
வெல்ல போவதியா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நாளைக்கு கடந்து விட்டதா?
இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அவரது மருது காலை
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
JS நண்பர்கள் ஆப்பநாடு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி ஃபர்ஸ்ட் கூட்டு போங்க,
காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் கூட்டு போங்க தம்பி. ஓரமா போங்க, கமிஷன் விழா கமிட்டி விழா கமிட்டி போங்க, தூக்கிட்டு போங்க.
சப்ஸ்டியூட் இறங்கக்கூடாது. காயப்பட்டதால அங்க போயிருங்க. சப்ஸ்டியூட் இறங்கி 8 பேர் விழாக்குள் வருவாங்க. சப்ஸ்டியூட் விவரம் போயிருங்க.
அப்ப தூக்கிட்டு போயிருங்க, தூக்கிட்டு போயிருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டனா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
அப்போ கை நீட்டிங்க பெருசு. அப்ப பெரியவரே போங்க போட்டடி மாடு இருப்பு.
அப்ப உட்காருங்க பெரியார், பெரியார் கீழே உட்காருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற இடத்துல கூட்டம் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற இடத்துல கூட்டம் பண்ணாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
பாசாங்கரை 108 போறதுக்கு வழி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற இடத்துல கூட்டம் பண்ணாதீங்க.
அப்போ யார் கூட்டப்படாதீங்க, கூட்டப்படாதீங்க.
யாரும் இடையூறு பண்ணாதீங்க. இடையூறு பண்ணாதீங்க, கூட்டம் பண்ணாதீங்க. 108 ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்கே விட்டுருங்க. அதே 108 வந்து வாங்க. 108 நேரங்கள் நெருங்கி விட்டன.
108. காலங்கள் கடந்து விட்டனா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள்
அப்போ ஆம்பளை சாதனை 108.
108 கண்டுபிடிக்க வாங்க.
அப்ப கேட்கிறோம்.
108 108 இல்லைன்னா விழா கமிட்டியில இருந்து காரணம் எடுத்து போயிருவாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு மாட்டின்ற உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 நண்பர்களா?
கட்டுடல் மேரியா, கருமை நிற நாயகனா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காலையின் அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு 448 கிராமங்கள் உள்ளடக்கிய 5 நிலை வரவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ஆப்பநாடு JS நண்பர்கள் நீங்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கைதடிகள் சீட்டடிகள் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சேப்பா சேப்பா இறங்கிங்க, சேப்பா இறங்கிங்க. அப்ப ஆரவாரப்படக்கூடாது, வீரர்கள் ஆரவாரப்படக்கூடாது. தம்பி தூமல் வீரர்கள் ஆரவாரப்படக்கூடாது.
அது
அப்ப தமிழ் வெளியே வந்துருங்க,
காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
கிரவுண்டில் இருக்காங்க, வெளியே வந்துருங்க.
அற்புதமான வளர்ப்பு. சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்கள் வெற்றி வாய்ப்பை இழந்த சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் மருது கால் மாட்டி ஒருவர். அப்ப விரைந்து வாங்க. சுமன் கம்மாய் பாண்டி கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அப்ப 108 போறதுக்கு வழி விடுங்க.